அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திறனறிவு தேர்வு. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து Thiran வந்து எக்ஸாம் வச்சுருப்போம் 6th 7th 8த்துக்கு. அந்த 6th 7th 8th middle school, high school, higher secondary ஸ்கூலில் வந்து எக்ஸாம் வச்சுருப்பாங்க. அந்த எக்ஸாமுக்குரிய மார்க் வந்து எப்படி tagging பண்ணுறது, அதை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். நம்ம எக்ஸாம் வச்சு எல்லாமே கரெக்ட் பண்ணி எல்லாம் மார்க்ஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம். அது எப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போய் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். அதில் சர்ச் யூஆரில் போய் டிஎன்எம்இஸ்னு அடிங்க. அடித்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்திருக்கும். அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே நீங்கள் வந்து டெஸ்க்டாப் சைட் மோடு இல்லை அப்படின்னா டெஸ்க்டாப் சைட் மோடில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து பண்ண முடியும். இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டுங்கிற இடத்துல நம்ம ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். உங்கள் ஸ்கூல் நேம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த இடத்துல ரைட் சைடு பாருங்களேன், 3 லைன்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே கீழே அப்படியே நகட்டிகிட்டே வந்தீங்கன்னா Thiran அசஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி வந்திருக்கும். ஸ்டூடெண்ட் tagging சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், கிளாஸு செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கிளாஸுங்கிற இடத்துல போய் நீங்கள் எந்த கிளாஸோ அந்த கிளாஸை டச் பண்ணிக்கோங்க. செக்ஷனுங்கிற இடத்துல ஏன்னு டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட்டோட நேமு, எமிஸ் ஐடி, ஸ்டூடெண்ட்டோட நேமு, tagging, அதுக்கடுத்து ஸ்டேட்டஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் கொடுத்துருப்பாங்க, கீழே வந்து சேவ் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்களேன், டிக் மார்க் கொடுத்து ஒரு இன்ட்டு மார்க் கொடுத்துருக்காங்களா டேகிங்க்கு, அதை அந்த இடத்துல நல்லா டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே அந்த ஸ்டூடெண்ட் வந்து அன்றைக்கி வந்து எக்ஸாம் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுத்துருங்க. சரிங்களா? கொடுத்துட்டு அதே மாதிரி யார் யார் அன்றைக்கி வந்து எழுதுனாங்களோ அதாவது டபுள் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் வரும். அது நீங்கள் 2 தடவை வந்து நல்லா டச் பண்ணணும். இந்த not updated அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து டச் பண்ணணும். இது வந்து tagging கொடுத்துருங்க நீங்கள்.
எல்லாருக்குமே கொடுத்து முடித்த பிறகு இந்த இடத்துல வந்து ஆக்ஷனுங்கிறத டச் பண்ணி பாருங்கள். ஆக்ஷன் not அலௌடுன்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? எல்லாமே கொடுத்து முடித்த பிறகு ஸ்டேட்டஸுங்கிற இடத்துல ஒன்றுமே இருக்காது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்துருக்கோமான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து சேவ்னு கொடுத்துருங்க. இப்போ சேவ்னோடனே சேவ் வந்திருக்கும். புரியுதா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டேட்டஸ் எல்லாமே க்ரீன் கலர் டிக் வந்திருக்கா. ஆக்ஷனுங்கிற இடத்துல போய் ரெக்வஸ்ட் வந்து அப்ரூவ்டுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் திரும்ப டச் பண்ணிங்கன்னா திரும்ப இதாயிரும், எஸ்ன்னே வந்துடும். சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு பையன் வந்து இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இந்த இடத்துல இருக்க இதை போய் டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இங்கே பாருங்கள், ரெக்வஸ்ட் அப்ரூவ்டுன்னு இருக்கா, கொடுத்தீங்கன்னா அந்த பையன் திரும்ப வந்து அந்த பையனுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸாம் வச்சுக்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ்னு கொடுத்துருங்க. சேஞ்சஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா நோ சேஞ்ச் மேடுன்னு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், PDF மாதிரி இருக்கும். ஃபைல் வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிளாஸாக நீங்கள் வந்து பண்ணணும். நீங்கள் இப்போ நான் அடுத்த கிளாஸ் நான் வந்து பண்ணி காட்டுறேன். நான் செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணோடனே பாருங்கள், எல்லா ஸ்டூடெண்ட்டோட நேம் எல்லாமே இந்த மாதிரி வந்திருக்கும். நான் ஃபஸ்ட்டு எந்த மாதிரி சொன்னேன்னா அதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கடைசியில் நீங்கள் வந்து சேவ் கொடுத்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பண்ணி காட்டுறேன் திரும்ப. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து tagging கொடுத்துக்கோங்க எல்லாருக்குமே. இப்போ ஒரு பையன் வந்து லாங் ஆப்சண்ட்டாகவே இருந்தேன் அப்படின்னு சொல்லினா நீங்கள் நோ போட்டுக்கலாம். ஒரு 4-5 நாள் வராமல் இருந்தாலும் நீங்கள் வந்து நோ போட்டுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து கரெக்டாக அவன் வந்து 2-3 நாள் வர்றேன் அப்படின்னாலும் நீங்கள் எஸ்ஸு கொடுத்துருங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம tagging கொடுத்த பிறகு இந்த இடத்துல பாருங்கள், tagging வந்து எஸ்எஸ்ன்னு இருக்கும், ஸ்டேட்டஸ் வந்து க்ரீன் கலர் வந்துக்கும், ஆக்ஷன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சப்போஸ் யாருக்கானுங்க திரும்ப அந்த பையன் வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஆக்ஷனை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் இதே மாதிரி அடுத்த கிளாஸ்க்கும் நீங்கள் செக்ஷனை வந்து இது பண்ணிவிட்டு அடுத்து அவங்களோட நேம் எல்லாமே வந்திருக்கும். இங்கே கிளாஸ் செக்ஷன் கொடுத்தோடனே அவங்களோட நேம் எல்லாமே வந்துடும். இப்போ நீங்கள் அப்டேட் பண்ணுறப்ப ஒரு டபுள் டிக் கொடுங்க. அந்த நோங்கிற பையனுக்கு முன்னாடி க்ரீன் கலரில் தான் இருக்கும். அப்புறம் நம்ம அப்டேட் கொடுக்கணும்னா இந்த இடத்துல ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.